எல்லா வகையிலும் தயார் செய்ய வேண்டும் அரசின் திட்டத்தை செயல்படுத்துறதுனா போக முடியாது கூட ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நியாயமாக தரவேற்றிய நிதி பகிர்வை முறையாக தருவார்கள் என வஞ்சகம் இல்லாத அளவுக்கு தருவார்கள் தமிழகத்தை திட்டங்கள் செயல்படுத்தக்கூடாது கூடாது என்ற நோக்கத்தோடு பல்வேறு வகையில் தடுக்கின்ற இந்த நிலையிலும்

அதுல பெற முடியாதவர்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லையே எங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கின்ற வகையில் ஏற்கனவே விதிகளும் சில தளர்வுகளை செய்து வருகிறார்கள் ஆக இதுல நிச்சயமாக வாய்ப்பு கடன் ஒரு முறை நானும் பல துறையின் சார்பிலும் அனைத்து செய்து அதாவது சிவில் ஸ்கோரே இல்லை அதாவது பயிர்கடன் அப்படின்னு நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கி என்ன தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி என்ன கொடுக்குறாங்கன்னா இந்த கூட்டுறவு வங்கிகள் கொடுக்குறதுல ஏழு சதவீத வங்கி இந்த ஏழு சதவீத வங்கி பயிர்கடன் கொடுத்து வளர இந்த வங்கி அசலை உரிய நேரத்தில் அவர்கள் திருப்பி செலுத்துவார்கள் ஆனால் அவர்களுக்கு வட்டி தள்ளுபடி செய்யப்படும் மானியமாக மாநில அரசு ஒன்றிய அரசு இணைந்து தருகின்றனர் குறிப்பாக ஒன்றிய அரசு சதவீதம் மாநில அரசு நான்கு காலத்தில் செலுத்திய அந்த கடனுக்கு வட்டியாக செலுத்த தேவையில்லை என்று மாநில மத்திய அரசு ஆரப்பி ஒரு திட்டத்தில் பயன்பெறக்கூடிய பயிர்க்கலங்க ஒரு ஏக்கர் ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறார் என்றால் அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வைத்து ஒரு இடத்திற்கு மேற்பட்ட இரண்டு இடம் மூன்று இடங்கள்ல சில இடங்கள் நம்ம பதிவுகள் நடைபெறுகிறது ஆகவே அதை தவிர்ப்பது வேறு எந்த இடத்திலும் இந்த திட்டத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதைத்தான் பார்க்கிறார்கள் சிவிக்கு சம்பந்தங்கள் இல்லை எத்தனை சொன்னாலும் இன்னும் சில பேர் அதுல வந்து மீளாமல் உங்களை போலவதன் மூலமாக கேள்வியாகவும் அது வருகிறது அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு இது விளக்கமாக

அரசியல் வெளியில ஒரு அரசியல் தலைவராக வருகிறாங்க ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக பழனிச்சாமி தான் முதலமைச்சர் வந்து இந்த உரிமை எல்லாம் கொடுக்கிறாங்க கேட்டீங்க அழுத்தம் வந்து அவருக்குத்த பழனிச்சாமிக்கு தான் அழுத்தம் வந்துருக்கு அது எங்க இருந்து வந்துருச்சு யார் மூலமா வந்துச்சுதான் உங்களுக்கு புரியும் ஆகவே அழுத்தியவர்கள் பாஜக அதை போல மோடி அமித்ஷா அமர்ந்தவர் பழனிசாமி நீ தெரியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும் ஆகவே அலுக்கத்துக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் தான்